ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பிரிந்து வாழ சக்தி இல்லாமல் மனதில் இருக்கும் காதலை மறைத்து வைத்து நரகத்தில் வாழும் வாழ்க்கையை வாழ்ந்து வருவது உன்னுடைய துணைதான். என்னத்தான் நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டாலும் தினமும் உன்னுடைய ஞாபகம் அவருக்கும் அவருடைய ஞாபகம் உனக்கும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் அதை வெளியில் காட்ட முடியாமல் இருவரும் தவித்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். அது உன் அப்பாவிற்கு நன்றாகவே தெரியும். ஆனால் உன்னை பிரிந்து அவர் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார் தங்கமே. உன்னை பிரிந்து வாழ அவருக்கு கொஞ்சம் கூட சக்தி இல்லை. மனதில் அவ்வளவு காதலை உன்மேல் வைத்து இருக்கின்றார். ஆனால் அதை வெளியே சொன்னால் நீ எங்கே அவரை தப்பாக நினைத்து விடுவாயோ என்ற பயத்தில் நரகத்தில் வாழும் வாழ்க்கையை உன்னுடைய துணை இப்பொழுது வாழ்ந்து வருகின்றார் தங்கமே. அதை எனக்காகவே என் மூலமாகவே உன்னிடம் நான் சொல்லி விட்டேன். இனி நீ எடுக்கும் முடிவு தான் இருக்கின்றது. நீ எந்த முடிவை எடுத்தாலும் எனக்கு சரிதான் தங்கமே. ஏனென்றால் வாழ்க்கை உன்னுடையது, ஆக்கம் என்னுடையது. நீ வாழ்ந்து பார், அந்த வாழ்க்கையில் குறைவில்லாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய மனதில் உள்ள காதலையும் நீ மனதார சொல்லிவிடு. நீயும் அவரைத்தான் நேசிக்கின்ற என்று உன் அப்பாவிற்கு தெரியும். என்னிடம் நீ எதையும் மறைக்க தேவையில்லை. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மனதில் உள்ள காதலை மறைத்து வைத்து நரகத்தில்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் சந்தித்து மனம் விட்டு பேசுங்கள் தங்கமே. பேசினாலே இங்கு பாதி பிரச்சனைகள் போய்விடும். நீங்கள் இருவர் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் முடிவு எடுக்க வேண்டும். மூன்றாவது நபர் யாரையும் உள்ளே அழைக்காமல் நீங்கள் இருவரும் உங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள். அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நான் மாற்றித் தருகின்றேன். நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.